பள்ளத்தாக்கிலே பயணிக்கிறீர்களா? அதை பயிற்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுவீர்கள் என்றால் பயணம் பரவசமாகிவிடும். வேதத்திலே பல சான்றுகள் உள்ளன பாருங்க. கடினமான காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் பயணித்து கொண்டு இருக்கிறீங்களா? அதை ஒரு பயிற்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்கள், ஈசாக்கு அந்த நாட்களிலே கிணறு தோண்டுவதற்கு இப்பொழுது போல மிஷின்லாம் கிடையாது பாருங்கள். புல்டோசர் கிடையாது, போர்வெல் மிஷின் கிடையாது. ஆனால் 2 முறை கிணறு தோன்றான். அவனுடைய சத்துருக்கள் வந்து அவனை விரட்டி விடுறாங்க. அப்பொழுதும் அவன் பொறுமையை இழக்கவில்லை. கர்த்தர் என்ன கொடுத்தார்? ரெகோபோத்தை கொடுத்தார். அங்கே என்ன நடந்தது? பலுகி பெருகினான் என்று எழுதியிருக்கிறது அருமையானவர்களே. எனவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் உங்களுடைய மைண்டை ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ளுங்கள். மூட் அவுட் ஆகாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் பெரிதாக இருக்கும் என்று அறிந்து கடினமான பாதைகளிலும் களிகூருங்கள். கர்த்தர் பெரிய நன்மைகளை தருவார்.